அனைவருக்கும் வணக்கம். தருமபுரி, கிருஷ்ணகிரி மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட மக்கள் அனைவரும் பயன்பெறும் வகையில் பைசுஹள்ளியில் அமைந்துள்ள விஜய் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை மற்றும் ஒருங்கிணைந்த கேன்சர் மையத்தால் வருகிற 29/9/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 8:30 மணி முதல் மதியம் 1 மணி வரை மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற இருக்கிறது. இந்த முகாமோட சிறப்பம்சம் என்னென்னா, எல்லா துறையான ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸ் வராங்க. இப்போ இதய சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு கார்டியாலஜிஸ்ட்டு, கல்லீரல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு சர்ஜிக்கல் கேஸ்ட்ரோஎன்ட்ராலஜிஸ்ட்டு, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு நியூராலஜிஸ்ட் மற்றும் நியூரோ சர்ஜன், மகப்பேறு பிரச்சனைக்கு மகப்பேறு மருத்துவர், குழந்தைகள் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைக்குமே குழந்தைகள் சிறப்பு மருத்துவர், அப்புறம் புற்றுநோய்க்கு எடுத்துக்கிட்டோமா அறுவை சிகிச்சை புற்றுநோய் சிறப்பு மருத்துவர், மருந்தியல் புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் மற்றும் கதிர்வீச்சு சிகிச்சை புற்றுநோய் சிறப்பு மருத்துவர் அனைவருமே வராங்க. நீங்கள் முகாமில் கலந்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஆலோசனை அனைத்துமே இலவசமாக வழங்கப்படும். மேலும் தேவையான மக்களுக்கு மருந்துகள் இலவசமாக வழங்கப்படுவதுடன் மேல் சிகிச்சை தேவைப்பட்டால் சலுகை விலையில் சிகிச்சையும் செய்து தரப்படும். ஸோ வருகிற 29/9/2024 காலை 8:30 மணி முதல் மதியம் 2 மணி வரை தருமபுரி 4 ரோடில் உள்ள செங்குந்தர் திருமண மண்டபத்தில் மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற இருக்கிறது. நான் மருத்துவர் தினேஷ் சுந்தரராஜன், கதிர்வீச்சு சிகிச்சை நிபுணர், உங்களை சந்திக்க ஆவலோடு இருக்கிறேன். வருகிற ஞாயிற்றுக்கிழமைக்கு சந்திப்போம். நன்றி.